ஆக தொழில் முன்னேற்றத்தால், வருமான முன்னேற்றத்தால் தன் நிறைவு பெறுகின்ற ஒரு நிலையினை நீங்கள் அடைவீர்கள். ஆக தொழில் ஏற்றங்கள் உண்டு, வருமான ஏற்றங்கள் உண்டு, 4 காசு சேமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் உண்டு. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 2ஆம் இடம், 11ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி யாருக்கு ஓடிக்கிட்டு இருக்கோ இந்த பங்குனி மாசத்துல அவங்களுக்கு வருமான ரீதியாக ஏற்றம் உண்டு. குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த மாதம், ஆகச்சிறந்த மாதமாக அமையும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தியும் செல்லுமானால் உறுதியாக புத்திரபாக்கியம் உண்டு. அதில் மாற்றம் இல்லை, சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியலும் வேறெங்கு சிறப்பு, அந்த ஆரோக்கிய மேம்பாடு உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியத்தில் மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தியும் நடக்குமானால் உறுதியாக ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், சுகப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புடைய ஜாதகம். போட்டிகள், வழக்கு தொந்தரவுகள், இதேனும் எதிர்ப்புக்கள் இதெல்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அவற்றையெல்லாம் வென்று வெளிவருகின்ற காலம் இக்காலம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, பங்குனி மாதத்திற்கான பலாபலன்கள். இது வந்து ஒரு தமிழ் மாத பலன். பொதுவாகவே மாத பலன் அப்படிங்கிறது கோச்சாரத்தின் அடிப்படையிலானது. இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு 5-10%. ஆனாலும் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியோடு இது ஒன்றி போயிருச்சுன்னா இது ரொம்ப பலமாக வேலை செய்யும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க, என்ன தசாபுக்தி போகுதுன்னு பாருங்கள். அதை பார்த்துக்கிட்டு இப்போ இந்த பலனை பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். ஆக இந்த பங்குனி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பார்த்து விடலாம். மேஷம், மேச ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம்னு சொல்லுவேன். தொட்டதெல்லாம் துலங்கும். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு எப்படி சொல்கிறதுங்க, உங்களுடைய ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒரு வித்துக்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்னு சொல்லுவேன். 11ஆம் இடத்திலே சனி, 11ஆம் இடத்திலே புதனும் நிலை கொள்ளுகிறார்.
அற்புதமான அமைப்பு இது. சரி, இப்போ அந்த அமைப்பின் அடிப்படையில் முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாத அன்பர்கள் தாராளமாக முயற்சியுங்கள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அப்படியே உங்கள் சுய ஜாதகத்துக்கு வாங்க. சுயஜாதக தசாபுக்திப்படி 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் உடன் நடக்குமானால் உறுதியாக வேலை கிடைக்கும். அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் நல்ல உயர்வு கிடைக்கும். உத்தியோகம் கிடைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆல்ரெடி நான் வேலையில் தான் இருக்கேன், எனக்கு சம்பள உயர்வு கிடைக்குமா பாருங்க, இல்லை ப்ரமோஷன் கிடைக்குமா பாருங்க அப்படின்னு சிலர் கேட்பீங்க இல்லையா? அவங்களுக்கு உத்தியோக உயர்வுகள் கிடைக்கின்ற ஆகச்சிறந்த காலம் இக்காலம். எல்லாருக்கும் கிடைச்சிருமா? தசாபுக்திக்கு வாங்க. 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி யாருக்கு செல்லுகின்றதோ அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதனை அடுத்த அமைப்பாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் நல்ல நகர்வும் கையில் நல்ல நாலு காசு புழக்கமும் கிடைக்கிற காலம். ஆக தொழில் முன்னேற்றத்தால் வருமான முன்னேற்றத்தால் தன் நிறைவு பெறுகின்ற ஒரு நிலையினை நீங்கள் அடைவீர்கள். ஆக தொழில் ஏற்றங்கள் உண்டு, வருமான ஏற்றங்கள் உண்டு, 4 காசு சேமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் உண்டு. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 2ஆம் இடம் 11ஆம் இடம் அல்லது 4ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி யாருக்கு ஓடிக்கிட்டு இருக்கோ இந்த பங்குனி மாசத்துல அவங்களுக்கு வருமான ரீதியாக ஏற்றம் உண்டு. பிறருக்கு அந்த 5%க்குள்ளே தான் ஏற்றம் உண்டு. தசாபுக்தி நடந்தால் தான் வலிமையான ஏற்றம் உண்டு. நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக திருமணம் தாராளமாக முயற்சிக்கலாம். திருமணம் சார்ந்த அத்தனை அமைப்புகளும் கைகூடி வருகின்ற அதி உன்னத மாதம். வயசு 27 தாண்டிடுச்சு, 30 தொற்றுச்சு அப்படி இப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். உங்கள் சுய ஜாதகப்படியும் 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ தொடர்புடைய தசாபுக்திகளும் இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், ஒன்று 2ஆம் அதிபதி அல்லது 7ஆம் அதிபதி அல்லது 11ஆம் அதிபதி தசை நடத்தலாம், அல்லது அந்த வீடுகளில் அமர்ந்த கிரகங்கள் தசை நடத்தலாம். அப்படி நடக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடுறதுக்கான அமைப்பு பலமாக இருக்குது. தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள். கடன் தொந்தரவுகளில் யாரேனும் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, வெளிவர முடியல, நீண்ட நாளாக வட்டி கட்டுறதே புழப்பா போய்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்கள் சுயஜாதம் தான் கடன் அடையுமாங்கிறத முடிவு பண்ணும். ஆனால் பொதுப்பலன் அடிப்படையில் இந்த மாதம் கடனின் வீரியம் குறையும் உறுதியாக.
சரி, இப்போ எல்லாருக்கும் குறைஞ்சிருமா? அங்கே தான் பாயிண்ட் இருக்குது. எல்லாருக்கும் குறையாத நண்பர்களே. இப்போ மேஷ ராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் கடன் அதிகமாகிற நபர்களும் இருப்பாங்க. ஆனால் யாருக்கு கடன் குறையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார கிரகம் கடனை குறைப்பதற்கான வல்லமையில் இருக்குது. எல்லா மேஷ ராசிக்காரங்களும் கிடைக்குமான்னா இல்லை. 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ அல்லது 5ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு கடன் குறையும், மற்றவங்களுக்கு இல்லை. அதை நீங்கள் உள்வாங்கிக்கிடணும். ஏன்? கோச்சாரம் இருக்குன்னு சொல்லும், தசாபுக்தி தான் கையில் கொண்டு வந்து கொடுக்கும். புரிஞ்சுக்கிடணும் நீங்கள் வேற்றுமையை, சரிங்களா? அதன் அடிப்படையில் இந்த காலகட்டம் இப்படி ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த மாதம், ஆகச்சிறந்த மாதமாக அமையும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தியும் செல்லுமானால் உறுதியாக புத்திரபாக்கியம் உண்டு, அதில் மாற்றம் இல்லை, சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கையில் 4 காசு புழக்கம் அதெல்லாம் ஓகே. அதே போல் ஆரோக்கியம், ஹெல்த்தில் இருந்து வந்த கடுமையான தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் இவை அனைத்தும் குறையும். ஆரோக்கியம் மேம்பாடு பெறும். அந்த ஆரோக்கிய மேம்பாடு உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியத்தில் மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தியும் நடக்குமானால் உறுதியாக ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், சுகப்படுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புடைய ஜாதகம். போட்டிகள், வழக்கு தொந்தரவுகள், இதேனும் எதிர்ப்புக்கள் இதெல்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அவற்றையெல்லாம் வென்று வெளிவருகின்ற காலம் இக்காலம். சகலத்திலும் ஏற்றத்தை வழங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் வழக்கு தொந்தரவுகளையும் வெல்லுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆக உங்கள் ஜாதக அமைப்பின்படி இப்போ நான் சொன்ன தசாபுக்திகள்லாம் செல்லுமானால் கூட நடக்கிறதெல்லாம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன்கள் நடந்துடும். நீங்கள் யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து வச்சுருப்பீங்க, அல்லது உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் இருக்கலாம், அது தடைப்பட்டு நிற்கலாம். அதை கூட இந்த காலகட்டம் பெற்றுக் கொடுக்கும்.
ஜாதக ரீதியாகவும் 2, 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக கிடைக்கும். எப்படிங்க? உறுதியாக கிடைக்கும், அதில் மாற்றமே கிடையாது. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலம் ஆகச்சிறந்த மேன்மை, ஆகச்சிறந்த மேன்மையான காலம். ஆக மேச ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதமானது பங்குனி மாதம் மிகவும் அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைகின்றது. அனைத்து அமைப்புகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.